ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனல் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வேலைவாய்ப்பு பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் டெம்பரரி ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தில் இருந்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலேருந்து உங்களுக்கு வேகன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் கிளியராக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன் இந்த தேர்ட்டி எயிட் போஸ்ட்டுமே வந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உட்பட்ட எல்லா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் எல்லா ஹாஸ்பிட்டலும், அதே மாதிரி Siddha ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயும் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட குடும்ப நல செயலகம்னு சொல்லுவாங்கள்ல, அதுலேயும் எல்லாத்துலேயும் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சுகாதார குழுமங்கள் உள்ள எல்லா இதுலேயும் இந்த போஸ்ட் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் கிளியராக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து National Urban Health Mission அப்படிங்கிற ஸ்கீமில் வந்து உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கிராஜுவேட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருந்தா போதும் அப்படிங்காங்க. அவங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபண்டாக வந்து thirteen thousand five hundred rupees கொடுக்கதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து SBHI யில் வந்து Data Entry Operator அதுக்கும் ஒரு போஸ்ட், அதுக்கும் சேம் குவாலிஃபிகேஷன் தான். அதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்டைஃபண்ட்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் மந்த்லி மந்த்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் SNCUல Ambai GH ல வந்து உங்களுக்கு Data Entry Operator வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஒரே போஸ்ட், அதுக்கும் கம்ப்யூட்டர் கிராஜுவேட் தான். அப்படி இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் டிப்ளமோ முடிச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து மந்த்லி ஸ்டைஃபண்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த்தில் வந்து உங்களுக்கு டேட்டா ஆப்ரேட்டர் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. சேம் குவாலிஃபிகேஷன், அதே மாதிரி சேம் அமௌண்ட் தான் டென் தௌசண்ட் அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து BPMUல வந்து டென்டல் சர்ஜனுக்கு வேகன்சிக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நாலு வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு டிகிரி எல்லாத்துக்கும் தெரியும், பிடிஎஸ் டிகிரி தான். அண்ட் இதுக்கு ஸ்டைஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து BPMUல வந்து டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கும் போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டாக இருந்தால் போதும். அதே மாதிரி உங்களுக்கு டென்டல் ஹைஜீனில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஸ்டைஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா District Early Intervention Centre-இல் வந்து உங்களுக்கு Audiologist அல்லது Speech Therapist இதுக்கு வந்து ஒரு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் பேத்தாஜியில் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டைஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Nutrition Rehabilitation Centre-இல் வந்து நியூட்ரிஷன் கவுன்சிலருக்கு ஒரு போஸ்ட், இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்சி நியூட்ரிஷன் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எயிட்டீன் தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து Health Management Information System-த்தில் வந்து IT Coordinator job announcement பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு போஸ்ட். இதுக்கு பொறுத்தவரை நீங்கள் பிஇ முடிச்சாலும் போதும், அப்படி இல்லை அப்படின்னா எம்எஸ்சியில் ஐடி கோர்ஸ் முடிச்சாலும் போதும். இது சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து Facility Quality Assurance Committee-யில் வந்து ஹாஸ்பிட்டல் குவாலிட்டி மேனேஜருக்கு ஒரு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எம்பிபிஎஸ் அல்லது டென்டல் அல்லது Ayush அல்லது பாராமெடிக்கல் டிகிரியில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது கூட நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டில் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Tamil Nadu Accident and Emergency கேரில் மூணு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர், ஒரே போஸ்ட் தான். இதில் வந்து நீங்கள் ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜியில் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். எயிட் தௌசண்ட் ஸ்டைஃபன் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓடி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ரெண்டு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து தேட்டர் அசிஸ்டன்ட் போஸ்ட் தான். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பாராமெடிக்கல் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சிக்ஸ் தௌசண்ட் அவங்க வந்து ஸ்டைஃபண்டாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓடி டெக்னீஷியனுக்கு வந்து ரெண்டு போஸ்ட். இதுக்கு வந்து நீங்கள் ஓடி டெக்னீஷியனில் டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. உங்க போஸ்ட்டுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து Mental Health Review Board இல் அசிஸ்டன்ட் கம் டேட்டா அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு ரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட். அதே மாதிரி கம்ப்யூட்டர் கிராஜுவேட்டாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து D Q A U-ல ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் வந்து போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா போதும். அதோட வந்து எம்எஸ் ஆஃபீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு போஸ்ட்டு, அதுக்கு டுவெல் தௌசண்ட் சேலரி அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதே D Q A U-ல டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் post ஒரு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்டல் அப்படி அல்லது Ayush அப்படி இல்லது நர்சிங், சோசியல் சயின்ஸ் அல்லது லைஃப் சயின்ஸ் கிராஜுவேட்டில் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படி இல்லை அப்படின்னா பப்ளிக் ஹெல்த்தில் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Next district mental health programme Ambai யில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சில் வந்து உங்களுக்கு வந்து சைக்காட்ரிக் வந்து ஒரு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து எம்ஏ சோசியல் ஒர்க் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எயிட்டீன் தௌசண்ட் ஸ்டைஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து Family welfare இல் வந்து ஆர்எம் ஹெச்சிஹெச் கவுன்சிலர் அப்படின்னு ரெண்டு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் சோசியல் ஒர்க் அல்லது பப்ளிக் இதில் வந்து மாஸ்டர் டிகிரி அல்லது பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எயிட்டீன் தௌசண்ட் ஸ்டைஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து Ayush அல்லது Siddha ல நீங்கள் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட் ஒரு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பியூஎம்எஸ்ல வந்து நீங்கள் கண்டிப்பாக கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொல்கிறாங்க. மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட் இது வந்து ஹோமியோபதியில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு போஸ்ட். இதுக்கும் வந்து நீங்கள் பிஹெச்எம்எஸ்ல வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட். அதே மாதிரி Ayush Medical Officer Siddha ல ரெண்டு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிஎஸ்எம்எஸ்ல வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்டைஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. Therapeutic Assistant ல ரெண்டு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஃபீமேலுக்கான போஸ்ட். இதில் வந்து தெரபிஸ்ட் கோர்ஸில் வந்து நர்சிங் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டைஃபண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து Siddha Doctor அல்லது கன்சல்டன்ட்ல ஒரு போஸ்ட். இதுக்கு பிஎஸ்எம்எஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Forty thousand salary. அடுத்து Ayush Siddha ல வந்து டிஸ்பென்சர் போஸ்ட் வந்து ஒரு போஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் டிஃபார்ம் அல்லது இன்டகிரேட்டரில் வந்து நீங்கள் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக தேர்ட்டி எயிட் போஸ்ட் பார்த்தா அண்ட் இதுக்கு அவங்க வந்து கொடுத்துருக்க நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெம்பரவரி போஸ்ட்டாக தான் இருக்க போகுது. மட்டும் இல்லாமல் எந்த காரணத்துக்காண்டி இந்த போஸ்ட்டை பெர்மனெண்ட்டாக மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க.
நீங்கள் இப்போ செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லெவன் மந்த் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்மளுடைய டிஸ்பிளேல தெரியக்கூடிய திருநெல்வேலி டாட் என்ஐசி டாட் இன்ல Application இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கேன், போய் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you friends.